கர்ணனை வந்துட்டு எப்படி சதி செய்து வீழ்த்தினார்களோ அது போலதான் vinesh phogat அவர்களையும் சதி செய்து வீழ்த்தி இருக்கிறது இந்த இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடிய பாஜக. ஸ்பெயின் கிபிகோன் மேல வந்துட்டு தவறுகள் இருக்குன்னு தெரிந்தும் கென்ய அரசாங்கம் அவர் பெற்ற மெடலை வந்துட்டு வாங்கி கொடுக்குறாங்க. ஆனா இந்த துப்பு கெட்ட நரேந்திர அரசாங்கம் எப்படி வினேஷ் போகத்துக்கு இந்த பதக்கம் கிடைக்க கூடாதுன்றதை உறுதியா இருந்திருக்காங்க. பிரிஜ்பூஷன் போன்ற பாலியல் குற்றவாளிகளை காப்பாற்றுவோம், உண்மையான விளையாட்டு வீராங்கனைகளுடைய உழைப்பை வந்து பாலடிப்போம், எங்களுக்கு இந்த நாட்டினுடைய வெற்றியை விட எங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய பாலியல் குற்றவாளிகளை முக்கியம் சொல்லிட்டு இந்த நரேந்திர அரசாங்கம் முடிவு செய்திருப்பதால தான் இப்படிப்பட்ட இழிவான சம்பவங்கள் வந்து நடந்துட்டு இருக்குது. நான் தான் விஸ்வகுருன்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் இந்த நாட்டுக்காக விளையாடி வெற்றி பெற்ற ஒரு பெண்ணினுடைய வெள்ளி பதக்கத்தை கூட வாங்கறதுக்கு துப்பு கெட்ட போய் கொண்டாலோ இல்லை அதுவே நம்ம கால்களை சுற்றி கொண்டாலோ யாருமே தப்ப முடியாது. அது எந்த நேரத்திலையும் நம்ம வந்து தாக்கும், அது எந்த ரூபத்திலையும் நம்மளை வந்து தாக்கும், நம்மளை வந்துட்டு வாழ்க்கையில முன்னேற விடாது, நம்மளுடைய லட்சியங்களை எட்ட விடாது அப்படின்றதுக்கு மிகப்பெரிய உதாரணம் நம்முடைய நடப்பு காலத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கிறதா வினேஷ் போகத்துடைய தகுதி நீக்கம். எல்லாத்துக்கும் தெரியும், கடந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மல்யுத்த வீராங்கனைகள் அந்த மல்யுத்த சம்மேளனத்துடைய தலைவர் பிரிஜ்பூஷன் மேல வந்துட்டு எப்படிப்பட்ட ஒரு பாலியல் குற்றச்சாட்டுகளை வந்து வைத்திருந்தாங்க. அந்த பிரிஜ்பூஷன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாலியல் ரீதியாக தங்களை துன்புறுத்துறாரு, அச்சுறுத்துறாரு அப்படின்றதெல்லாம் vinesh phogat, சாக்ஷி மாலிக் போன்ற பெண் வீராங்கனைகள்லாம் வந்துட்டு தங்களுக்கு இழைக்கப்பட்ட அந்த பாலியல் அத்துமீறலுக்கு எதிராக போராட்டம் பண்ணாங்க. அப்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய ஆட்சி அதிகாரத்துல இருந்த இந்திய நாட்டின் ஆட்சி அதிகாரத்தில் இப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கின்ற அந்த அதிகார விஷப்படி பிடிச்ச அந்த நரேந்திராவுடைய தூண்டுதலின் பேர்ல அவருக்கு கீழே இருக்கக்கூடிய சங்கிகள் எல்லாமே அவர்களுடைய போராட்டத்தை கொச்சைப்படுத்துவோம், அவர்கள் மேல வந்துட்டு கண்மூடித்தனமாக காவல்துறையை வைத்து தாக்குதல்லாம் நடத்திட்டு இருந்தாங்க. இந்த நாட்டுக்காக அவர்கள் ஜெயித்த பதக்கங்கள்லாம் கங்கையெல்லாம் விடுறேன்னு சொல்லியும் இது பண்ணாங்க. அதுக்கப்புறமேட்டு அவர்களுக்கு உரிய நியாயம் வந்துட்டு முழுமையா கிடைக்கப்படாத சூழல்லையும் தங்களுடைய போராட்டம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த நாட்டுக்கு நாம சேர்க்க வேண்டிய பெருமை அப்படின்னு ஒண்ணு இருக்குன்றதுக்காகவே தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய பயிற்சிகள்ல கடுமையா ஈடுபட்டு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பாரிஸ் ஒலிம்பிக்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா அரையிறுதி வரைக்கும் முன்னேறி வெள்ளி பதக்கத்தை உறுதி செய்திருந்தாங்க. கிட்டத்தட்ட நமக்கு தங்கப்பதக்கம் கிடைக்க போகுது. இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா, அதாவது ஆகஸ்ட் எட்டாம் தேதி மதியம் வரைக்குமே பாத்தீங்கன்னாக்கா இந்தியாவுடைய ஒலிம்பிக் பதக்க பட்டியல்ல வெறும் மூணே மூணு வெண்கல பதக்கங்கள் தான் இருக்குது. அதுவும் அறுபத்தி மூணாவது ரேங்க்ல தான் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழலை நமக்கு எளிதாக கிடைக்க வேண்டியிருந்த ஒரு தங்கப்பதக்கம் அல்லது வெள்ளி பதக்கம் உறுதியாக இருந்தது. அது மட்டும் இல்லாம எப்படி தங்கப்பதக்கம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே காத்துட்டு இருந்து ஒவ்வொரு ஒலிம்பிக்லையுமே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஏமாந்து ஏமாந்து தான் போயிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட சூழலை இந்த தடவை கண்டிப்பா நமக்கு ஒரு தங்கப்பதக்கம் உறுதிடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நினைத்து கொண்டிருக்கும் போது அதிகார வர்க்கத்தின் சூழ்ச்சி, எங்க அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு பொண்ணா இருந்துகிட்டு நீ வந்துட்டு இன்னொரு ஆணுடைய பாலியல் வக்ரத்தை வந்துட்டு அம்பலப்படுத்துவியா அப்படின்ற மாதிரி ஒரு பெண்ணா இருந்துகிட்டு ஒரு ஆணுடைய பாலியல் வக்ர எண்ணங்களை நீ வந்துட்டு பொது வெளியில அம்பலப்படுத்துற அளவுக்கு உனக்கு வந்துட்டு தைரியம் வந்துருச்சா, உன்னை எப்படி நாங்க முன்னுக்கு விடுவோம், உன்னுடைய லட்சியங்களையும் கனவுகளையும் எப்படி நாங்க நிறைவேற்றி விடுவோன்ற மாதிரி வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா சாதாரணமா வெறும் நூறு கிராம் வெறும் நூறு கிராம் எடை கூடிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தகுதி நீக்கம் செய்யறதுக்கு ஒலிம்பிக் சம்மேளனத்து மூலியமா நான் ஓப்பனா சொல்றேன், இது வந்துட்டு இந்திய ஒன்றிய அரசே வந்துட்டு செய்த ஒரு சூழ்ச்சினே நாம வந்துட்டு இதை பார்க்க முடியும். வினேஷ் போகத்து, சாக்ஷி மாலிக் போன்றவர் மல்யுத்த வீராங்கனைகள் தான். இந்திய ரெஸ்லிங் சம்மேளனம் இருக்கு இல்லைங்களா, இந்திய மல்யுத்த சம்மேளனத்தின் மூலம் இப்படி ஒரு பாலியல் குற்றச்சாட்டை வச்சுதான் அவங்க தொடர்ந்து போராடினாங்க. vinesh phogat அவர்கள் வந்துட்டு அந்த போட்டியில வெற்றி பெற்ற உடனே அந்த போட்டியை வந்து பாத்தீங்கன்னாக்கா வர்ணனை செய்து கொண்டிருந்த நபர்கள் கூட சொன்ன ஒரு விஷயம் என்னன்னாக்கா, கடந்த ஆண்டுகளில் அவர் மிகப்பெரிய நெருக்கடிகளை வந்து சந்திச்சிருந்தாங்க. அவருடைய நாட்டில் மிகப்பெரிய நெருக்கடிகளையும் போராட்டங்களையும் அவர் சந்தித்திருந்தார். அந்த சூழலில் இந்த தன்னுடைய நாட்டுக்காக அவர் வந்து வெற்றியை பெற்றுக் கொடுத்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டி இருந்தாங்க. இந்த ஒரு விஷயம் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்றும் இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடிய இந்த காம வெறி பிடித்த பாஜக கூடாரத்தை இன்றும் இந்த இந்திய ஒன்றியத்தை ஆடக்கூடிய இந்த பாஜக காம வெறி பிடித்த இந்த பாஜக கூடாரம் இருக்கு இல்லைங்களா, இந்த கூடாரத்தை ஆட்டம் காண வச்சது. அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா எங்க ஐம்பது கிலோ ஐம்பது கிலோ எடை பிரிவுல கிட்டத்தட்ட ஒரு நூறு கிராம்ல வந்துட்டு என்ன பெரிய ஒரு வித்தியாசம் வந்துட்டு உருவாகும். ஆக்சுவலா என்னன்னாக்கா சில பேர் வந்து மிக வெளிப்படையா சொல்றாங்க, நம்முடைய உடல்ல இருந்து பாத்தீங்கன்னாக்கா சாதாரணமா நீர், அதாவது வந்துட்டு சிறுநீர் மற்றும் மலம் இதெல்லாம் சரியா கழிக்கலைன்னா கூட, அன்னைக்கு சரியா அது வந்துட்டு வெளியேற்றப்படவில்லை என்றால் கூட இந்த எடைகள் வந்து கூடிக்கு தான் போகும் அப்படின்றது எல்லாத்துக்கும் வெளிப்படையாக தெரிஞ்ச ஒரு விஷயம். சாதாரண ஒரு காமன் மேனுக்கு இருக்கக்கூடிய சாதாரண ஒரு அடிப்படை அறிவு விஷயம். இந்த மாதிரி விஷயத்தை கையில் எடுத்து ஒரு நூறு கிராம் எடையை வச்சுட்டு இவனுக்கு இவ்வளவு பெரிய அட்டூழியத்தை பண்ணி நம்ம நாட்டுக்கே கிடைக்க வேண்டிய தங்க, நம்ம நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய தங்கத்தை வந்துட்டு இதே பாரிஸ் ஒலிம்பிக்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஓட்டப்பந்தய போட்டிகளும் நடந்துட்டு இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா கென்யா, ஏன் நான் இதை வந்துட்டு இந்திய ஒன்றிய அரசின் மீது இப்படி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறேன் அப்படின்னாக்கா, அவர்கள் நினைத்திருந்தாக்கா இந்தியாவுக்கான, அதாவது vinesh phogat அவர்கள் வந்துட்டு பெற்றிருந்த அந்த மெடலை வந்துட்டு அட்லீஸ்ட் அந்த வெள்ளி மெடலையாவது வந்துட்டு உறுதி செய்து பதக்கப்பட்டியல்ல ஒரு இடத்துலயாவது முன்னுக்கு வரதுக்கான வேலையை வந்து செஞ்சிருப்பாங்க. ஆனா இந்திய ஒன்றியத்தின் சார்பாக இருக்கக்கூடிய அந்த ஒலிம்பிக் கமிட்டியில இருக்கக்கூடிய நபர்கள் அதுக்கான எந்த ஒரு முயற்சியும் எடுக்கல. இதே பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில வந்து பாத்தீங்கன்னாக்கா ஐயாயிரம் மீட்டர் ஓட்டப்பந்தயம் வந்து நடக்குது. அந்த ஐயாயிரம் மீட்டர் ஓட்டப்பந்தயத்துல கென்ய நாட்டை சேர்ந்த ஃபேத் கிபிகோன் அப்படின்ற போட்டியாளர் வந்து பாத்தீங்கன்னாக்கா தன்னோட ஓடிய சக போட்டியாளருக்கு ஏகப்பட்ட இடையூறுகளை செய்துதான் ஏகப்பட்ட இடையூறுகளை செய்து அவர் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா இரண்டாம் இடத்துக்கு வந்து வராங்க. அப்படி இரண்டாம் இடத்துக்கு வந்ததுனால வந்து பாத்தீங்கன்னா அவரை தகுதி நீக்கம் செய்கிறது ஒலிம்பிக் கமிட்டி நியாயமா செய்ய வேண்டிய விஷயம்தான். ஆனா வந்து பாத்தீங்கன்னா கென்யாவுடைய ஒலிம்பிக் கமிட்டி வந்து பாத்தீங்கன்னாக்கா சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டி கிட்ட சண்டை போடுறாங்க. சண்டை போட்டு அந்த ஸ்பெயின் கிகோபெத்துடைய வெள்ளி பதக்கத்தை உறுதி செய்யறாங்க. ஒரு சின்ன நாடு கென்யா, அது வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டியில வந்து பேசி அந்த வெள்ளி பதக்கத்தை உறுதி செய்யறாங்க. ஆனா இவ்வளவு பெரிய நாடு வல்லரசு, நான் தான் விஸ்வகுருன்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் ஆளக்கூடிய இந்த நாட்டுல, இந்த நாட்டுக்காக விளையாடி வெற்றி பெற்ற ஒரு பெண்ணினுடைய வெள்ளி பதக்கத்தை கூட வாங்கறதுக்கு துப்பு கெட்ட போய் இந்த நரேந்திர அரசு வந்து பாத்தீங்கன்னாக்கா பேச்சுவார்த்தை நடக்குது, இன்னமும் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு வினேஷ் போகத் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. வினேஷ் போகத் அவர்களும் பாத்தீங்கன்னா ரொம்ப மனசு வந்து இன்னைக்கு ஒரு திறமையான ஒரு வீராங்கனையை நாம இழந்திருக்கிறோம். இந்த நாட்டுக்கு பெருமை சே கோபுரத்தின் உச்சியில் வைத்து கொண்டாடப்பட வேண்டிய ஒரு வீராங்கனையை நாம இன்னைக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா இழந்து இருக்கிறோம் அப்படின்றதான் யதார்த்தமான உண்மை. அதாவது போராளிகளாக இருக்கக்கூடியவர்கள் சக இப்பவும் இதுல வந்து நான் என்ன சொல்றேன்னாக்கா இந்த வினேஷ் போகத்துடைய ப தகுதி நீக்கத்துக்கும் அவருடைய பதக்கம் பறிக்கப்பட்டதற்கும் முக்கியமான காரணமே கண்டிப்பாக நரேந்திர அரசு தான் அப்படின்றதுல நான் குற்றச்சாட்டு வைப்பேன். அதுல எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. வினேஷ் போகத் அவர்களுடைய தகுதி நீக்கம் மற்றும் இந்த பதக்கம் பறிப்பு இதையெல்லாம் நம்ம இன்னொரு விஷயத்திலும் ஒப்பிட்டு பார்க்கணும் அப்படின்னாக்க இந்த சங்கிகளுக்கு பிடித்த ஒரே விஷயத்தை வந்து சொல்றேன். மகாபாரதத்தில் ஏகலைவனின் கட்டை விரல்கள் பறிக்கப்பட்டது போலதான் கண்ணப்பனின் கண்கள் பிடுக்கப்பட்டது போலதான் எல்லாத்தையும் விட பார்த்தீங்கன்னா மகாபாரதத்தில் சொல்லப்பட்ட ஒரு உண்மையான முழுமையான வீரன் அப்படின்னு சொல்லப்படுகிற மகாபாரதத்தில் ஒரு உண்மையான முழுமையான வீரன் அப்படின்னு சொல்லப்படுகின்ற கர்ணனை வந்துட்டு எப்படி சதி செய்து வீழ்த்தினார்களோ அது போலதான் வினேஷ் போகத் அவர்களையும் சதி செய்து வீழ்த்தி இருக்கிறது இந்த இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடிய பாஜக அரசு அப்படின்றது எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இதுல வந்து மிகப்பெரிய சங்கிகள் செய்த சதிதான் இப்பொழுது வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு பதக்கம் வந்துட்டு தவறி போயிருக்கு அப்படின்னா நாம எடுத்துக்கொள்ள முடியும். ஒருத்தன் தன்னுடைய பிரச்சனைகளை வந்துட்டு இப்ப யதார்த்தமா இப்ப நானே என்னுடைய பிரச்சனை சொன்னாக்கா அது ஒரு நூறு பேர் கூட கேட்க மாட்டாங்க. அதுவே ஒருத்தன் வாழ்க்கையில் வெற்றி பெற்று ஒரு சாதனையாளனாக மாறி அவன் வந்துட்டு வெளியில சொல்லும் போது பாத்தீங்கன்னாக்கா அவனுடைய குரல் இந்த உலகம் முழுக்க எதிரொலிக்கும். அது ஒலிம்பிக் போட்டியில வினேஷ் போகத் அவர்கள் வந்துட்டு ஜெயிச்சு வெற்றி பெற்று தங்கப்பதக்கம் வென்றுட்டாக்கா ஒட்டுமொத்த உலக மீடியாக்களும் வந்து பாத்தீங்கன்னாக்கா வினேஷ் போகத்துடைய பக்கம் திரும்பும். அப்படி திரும்பும் போது அவருடைய கடந்த கால போராட்டங்களை பற்றி கண்டிப்பா ஊடகங்கள் கேள்வி எழுப்பும். அப்பொழுது பிரஜ்பூஷனுடைய அத்தனை அண்டவாளங்களையும் தண்டவாளத்துல ஏத்துவாங்க. அப்பொழுது வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்திய விளையாட்டுத்துறையில் இருக்கக்கூடிய இது பிரஜ்பூஷன் போன்ற சில பாலியல் குற்றவாளிகள் இன்னும் வந்துட்டு அம்பலப்பட்டு போவாங்க. நாம எல்லாத்தையும் குற்றச்சாட்டு ஒரு சில பேர் பிரஜ்பூஷன் போன்ற இன்னும் சில பேர் பல விளையாட்டு துறைகள்லையும் இருப்பாங்க. அந்த நபர்கள்லாம் அம்பலப்பட்டு போவாங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காகவும், அதே போல கடந்த ஒலிம்பிக் போட்டி முடிந்த போதும் பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய ஒன்றிய பிரதமர் நரேந்திரா அத்தனை பேர்த்தையும் வந்து கூப்பிட்டு வச்சுக்கிட்டு ஏதோ தன்னால் தானே வெற்றி பெற்ற மாதிரி அந்த பதக்கங்களெல்லாம் மாட்டி மாட்டி அழகு பார்த்தார். ஒருவேளை வினேஷ் போகத் அவர்கள் தங்கப்பதக்கமோ வெள்ளி பதக்கத்தை பெற்றுக்கொண்டு இந்த நாட்டிற்கு வந்தால் நிச்சயமாக ஒன்றிய பிரதமர் நரேந்திராவை நேரடியாக சந்திக்க வேண்டியிருக்கும். அப்போது வினேஷ் போகத் முகத்தை வந்து நேரடியாக பார்ப்பதற்கு அருகதையற்றவன் நான் என்ற ஒரு உண்மையை வந்துட்டு நரேந்திரா அவர்கள் புரிந்திருப்பாரு. அதனாலதான் எப்படியாவது வினேஷ் போகத் பார்க்க முடியாத அளவுக்கு அவரோட வந்து தகுதி நீக்கம் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. ஏங்க இன்னைக்கு வந்து அந்த பிடி உஷா மட்டும் இல்லாம ரீதா அமானி எல்லாருமே வந்துட்டு பாத்தீங்கன்னா வினேஷ் போகத் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் மேலேயும் தவறு இருக்க மாதிரியும் அவருடைய உழைப்பு அவருடைய வீரம் எல்லாமே இந்த நாட்டுக்கு தேவைன்ற மாதிரி இது பண்ணாலே தவிர அவருக்கு அந்த வெள்ளி பதக்கத்தை வாங்கி கொடுப்போம் அப்படின்றத கூட வந்துட்டு யாரும் சொல்றதுக்கு இன்னைக்கு தயாரா இல்லை. கென்யா அரசாங்கம் செஞ்சு காட்டுது. இத்தனைக்கும் அவங்க நாட்டுடைய அந்த வீராங்கனை ஸ்பெயின் கிபிகோன் மேல வந்துட்டு தவறுகள் இருக்குன்னு தெரிந்தும் கென்ய அரசாங்கம் அவர் பெற்ற மெடலை வந்துட்டு வாங்கி கொடுக்குறாங்க. ஆனா இந்த துப்பு கெட்ட நரேந்திர அரசாங்கம் ஒலிம்பிக் கமிட்டியில பேசி வினேஷ் போகத்துடைய பதக்கத்தோட வந்துட்டு வாங்கி கொடுக்கறதுக்கு மறுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம சாய்னா நேவால் போன்ற பல அவர்கள் சாதித்து வெளியே வந்த போதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே வந்து கொண்டாடினாங்க, ஒரு பெண் வந்துட்டு இந்த அளவு சாதித்து மேல வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆனா இன்னைக்கு அவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா தங்களுக்கு கிடைத்த அந்த எச்சை பதவிக்காக இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விளையாட்டு வீராங்கனையை தங்களோடு களத்தில் நிற்கக்கூடிய ஒரு விளையாட்டு வீராங்கனையை பிடி உஷா போன்றவர்கள் தான் சொல்றேன், இவர்கள் கிடைத்த அந்த எச்சை எம்பி பதவிகளுக்காக இவ்வளவு மட்ட ரகமா இருந்து சக ஒரு விளையாட்டு நமக்கெல்லாம் வந்து எனக்கெல்லாம் விளையாட்டை பத்தியெல்லாம் அவ்வளவும் தெரியாது. ஆனா நமக்கே வந்துட்டு கோபம் வருது, நாட்டுக்காக ப விளையாடிய ஒரு வீராங்கனை வந்துட்டு இந்த அளவு. ஏன்னா இவர்களும் அதே மாதிரியான சூழ்நிலை இருந்தாலும் போனாங்க. பிடி உஷாவாகட்டும் சாய்னா நேவால் ஆகட்டும் இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அதே மாதிரியான சூழல்ல இருந்தோன்னா கொஞ்சம் வாழ்க்கையில் அடிபட்டு அடிபட்டு தானே போய் முன்னே முன்னேறி இன்னைக்கு வந்துட்டு அவர்கள் வந்துட்டு இன்னைக்கு அந்த எச்ச எம்பி பதவிக்காக வந்துட்டு இன்னைக்கு பேசிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட நபர் வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு அறத்தோடு நின்று வினேஷ் போகத்துக்காக அதை கொஞ்சமா குரல் கொடுத்தனால அந்த வெள்ளி பதக்கத்தையாவது வாங்கியிருக்கலாம். அதுக்கு கூட துப்பு கெட்டு போய் இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்படி வினேஷ் போகத்துக்கு இந்த பதக்கம் கிடைக்கக்கூடாதுன்றதை உறுதியா இருந்திருக்காங்க அப்படின்னு வெளிப்படையா தெரியுது. இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னாக்கா நரேந்திர அரசாங்கத்துடைய எச்சைத்தனம். பிரிஜ்பூஷன் போன்ற பாலியல் குற்றவாளிகளை காப்பாற்றுவோம், உண்மையான விளையாட்டு வீராங்கனைகளுடைய உழைப்பை வந்து பாலடிப்போம், எங்களுக்கு இந்த நாட்டினுடைய வெற்றியை விட எங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய பாலியல் குற்றவாளிகளை முக்கியம் சொல்லிட்டு இந்த நரேந்திர அரசாங்கம் முடிவு செய்திருப்பதால தான் இப்படிப்பட்ட இழிவான சம்பவங்கள் வந்து நடந்துட்டு இருக்குது. இந்த நரேந்திர அரசாங்கம் வந்து குப்பை தொட்டி தூக்கி போட வேண்டிய அவசியம் இருக்குது அப்படின்னு தான் காட்டுது. இது குறித்து நாடாளுமன்றத்துக்கு கண்டிப்பாக விவாதம் நடத்தப்பட வேண்டும் சொல்லிட்டு இந்திய கூட்டணி எம்பிக்கள் எல்லாரும் தொடர்ந்து வந்துட்டு குரல்கள் எழுப்பிட்டு இருந்தாலும் நாடாளுமன்றத்தில் இதை குறித்து விவாதிக்கிறதுக்கு நரேந்திர அரசு வந்து கொஞ்சம் கூட தயாரா இல்லாம போதே தெரியுது. இதில் இவர்கள் எவ்வளவு பெரிய கள்ள நாடகம் கள்ள கபட நாடகம் ஆடியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வினேஷ் போகத்தின் பதக்கம் பறிக்கப்பட்டது, அவர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டது எல்லாத்துக்கும் முழுக்க முழுக்க காரணம் நம்ம வெளிப்படையாவே ஒட்டுமொத்த நாட்டுக்கே தெரியும். இதுல வந்து பாத்தீங்கன்னா பிரிஜ்பூஷனுடைய பங்கும் இருக்கிறது. நிச்சயமாக இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடிய பாஜகவினுடைய அத்தனை சதிராட்டங்களும் இருக்கு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை தோழர்களே. நன்றி, வணக்கம்.
சாட்டையை நம்பாதீங்க, நாம் தமிழர் கட்சியை கொண்டு போய் முட்டு சந்தில கொண்டு போய் நிறுத்திடுவான், சாட்டை பயலை நம்பாதீங்க, அவன் சரியான மாமா பையனு பல வீடியோக்களில் நான் பேசியிருக்கிறேன், நம்ம சேனலில் நான் பேசியிருக்கேன். அப்படி இருக்கும் பொழுது மீண்டும் மீண்டும் அதை சாட்டை நிரூபித்துக் கொண்டிருக்கிறாரு. சாட்டை மொபைலில் எப்படி அத்தனை பேரோட உரையாடல்களும் சாட்டை மொபைலுக்கு எப்படி வந்துச்சு? இதுல சாட்டை என்ன சொல்றாருனாக்க, அந்த வாய்ஸ் ரெக்கார்டெல்லாம் இவர்கள் நாம் தமிழர் தம்பிகள்லாம் இது வந்து ஏஐ தொழில்நுட்பம்னு சொல்றாங்க.